ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாங்க. வச்சாங்க பாருங்கள் ஒரு ட்விஸ்ட்டு. இங்கே வந்து எல்லாரும் கப்பல் கப்பலாக வீட்டுக்காருக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் வந்து சொல்லினே இருக்கிற டைமில் அங்கே நம்ம அணுவும் ஆகாஷ்க்கும் வந்து பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் சொல்லிட்டு போயிட்ட பிறகு அபி ராகவ்னு கூப்பிடும் போது ராகவுக்கு பிடிச்ச டிஷ்ஷெல்லாம் வந்து என்ன உங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப பிடிக்கும்னு கேட்கும்போது நம்ம அபி சொல்லணுமா அப்படியே பட்டியெல்லாம் எடுத்துன்னு வந்து கேட்குறாங்கங்க. அபி எழுதுறதுக்கும் நம்ம ராகவ் எழுதுறதுக்கும் எடுத்து காமிக்கும் போது ரெண்டு பேரும் ஒரே மேட்சிங்காக காமிக்கிறாங்க. அந்த அரங்கமே அப்படியே கிளாப்ஸாக தட்டுறாங்கங்க. அந்த இடத்துல வந்து கேட்பாங்க, உங்களுக்கு கல்யாணம் இப்போ தான் ஆச்சுன்றீங்க, அதுக்குள்ளேயே உங்கள் வீட்டுக்காரர் அரேஞ்ச் மேரேஜுன்றீங்க, எப்படி நீங்கள் இவரை இவ்வளோ புரிஞ்சு வச்சுன்னுக்கிறீங்கன்ற டைமில் வந்து இப்போ அபி வந்து சொல்லும், ஒரு மாதம் ஆனால் என்ன ஒரு வருஷம் ஆனாலே கல்யாணம் போய் பண்ணின்னு போய் கொஞ்ச நாள்லேயே அவங்களோட சுபாவத்தையும் அவங்க சாப்பிட்றதையும் தெரிஞ்சுக்கினாலே போதும், இதுக்கு வருடம்லாம் வேண்டாம், மனசு இருந்தாலே போதும்னும் போது அங்கே ஃபஸ்ட்டு ப்ரைஸே வந்து நம்ம அபிக்கும் ராகவுக்கு தாங்க கொடுக்குறாங்க. எல்லாம் கிளாப்ஸாக பண்ணுற டைமில் நம்ம ராகவுக்கு வந்து ஒரு நேரத்தில் அப்படியே யோசிச்சுன்னு இருக்கிறார், இவ நல்லவளா கெட்டவளான்ட்டு. ராகவ் இப்போ தான் அபி மேலே இருக்கிற கோவம் கொஞ்சம் போயிட்டு சந்தோஷமாக லைக் பண்ணுறாரு நம்ம.